கத்தோலிக்க சபை தலை தூக்காம எபியோனியர்களோ நாஸ்டிக்குகளோ ஏரியன்களோ தலை தூக்கி இருந்தா இன்னைக்கு இவங்க கையில இருக்கிற பைபிளே வேறையாத்தான் இருந்திருக்கும். கிறிஸ்தவத்தின் முதல் 300 ஆண்டுகால வரலாற்றை படித்த ஒரு குழந்தைக்கு கூட இந்த உண்மை புரியும். ஏன்னா இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருக்கிற இந்த 27 புத்தகங்களையும் இறைவார்த்தைன்னு மதிச்சு பாதுகாத்து வச்சதே கத்தோலிக்க சபை தான். கத்தோலிக்க சபை இல்லைன்னா இதுல பல புத்தகங்கள் கள்ள சுவிசேஷங்கள் என்று ஒதுக்கப்பட்டு கால ஓட்டத்துல காணாம போயிருந்திருக்கும். எப்படி அப்போஸ்தலர்களுடைய முதல் கைப்பிரதிகள் எல்லாம் காணாம போனுச்சோ அதே போல. அப்ப பிராக்டிக்கலா பார்த்தா கத்தோலிக்க சபை மட்டும் இல்லைன்னா ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு அவங்களோட புதிய ஏற்பாடே கிடைச்சிருக்காதுங்கிறது தானே உண்மை. ஆனா அதை கூட விட்டுருவோம். எப்படியோ இதே 66 புத்தகங்கள் கொண்ட பைபிளை இவங்க தாங்களாகவே கண்டுபிடிச்சு தொகுத்திருப்பாங்க அப்படின்னு கூட வச்சுக்குவோம். என்னோட கேள்வி என்னன்னா, இன்னைக்கு இதே 66 புத்தகங்கள் கொண்ட பைபிள்கள் பல மொழிகள்ல பல வருஷங்கள்ல கிடைக்குதில்ல. இதுல எந்த மொழியில இருக்கிற எந்த பைபிள் இறைவனால் அருளப்பட்ட பிழையற்ற வேதம்? இந்த கேள்வி நிறைய பேருக்கு சட்டுன்னு புரியறதில்ல. அதனால ஒரு சின்ன விளக்கத்தை சொல்லிட்டு கேட்கிறேன். இங்கிலீஷ் பைபிள்களில் KJV, NIV, NRSV, ESV என்று ஏகப்பட்ட வெர்ஷன்கள் இருக்குதுன்னு அநேகமாக உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதுல KJV பைபிளுக்கும் மற்ற பைபிள்களுக்கும் என்ன வித்தியாசம்னு ஒரு பாடசங்கிட்ட கேட்டா, KJVயில் இருக்கிறது பழைய இங்கிலீஷுங்க, கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனால் இந்த புதிய பைபிள்கள்லாம் நம்ம காலத்து இங்கிலீஷில் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாக புரியும் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. அதாவது KJV பைபிளுக்கும் மற்ற நவீன கால பைபிள்களுக்கும் மொழியமைப்பில் மட்டும்தான் வித்தியாசம் அப்படின்னு பதில் சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு வடிகட்டிய பொய். இந்த புதிய பைபிள்களை உருவாக்குனவங்க வெறுமனே மற்ற வருஷங்களில் இருக்கிற வார்த்தைகளுக்கு மாற்று வார்த்தைகளை மட்டும் கொடுக்கல, அவங்க இன்னொரு முக்கியமான வேலையையும் பார்த்துருக்காங்க. அதை புரிஞ்சுக்க சின்னதாக ஒரு வரலாறு தேவை. அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி பைபிள்களை கையிலேயே எழுதி எழுதி தான் காப்பி எடுத்தாங்க. 1500 வருஷங்களா இப்படித்தான் நடந்துச்சு. ஆனால் இந்த கைப்பிரதிகள் எதுவுமே பர்ஃபெக்டான காப்பிங்க கிடையாது. எழுத்து பிழைகள், வார்த்தை பிழைகள், அடித்தல் திருத்தல்கள், வசனங்கள் விடுபட்டு போறது, மார்ஜின்ல வசனங்களை சேர்த்து வைக்கிறது இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளோட தான் இருக்கும். முதல் முதல்ல பைபிள்களை அச்சடிக்க ஆரம்பிச்சப்ப ஆளாளுக்கு அவங்களுக்கு கிடைச்ச கைப்பிரதிகளை எல்லாம் அப்படியே அச்சில் ஏத்துனாங்க. ஆனா இப்படி அச்சடிக்கப்பட்ட பைபிள்களோட வசனங்கள் ஒண்ணுக்கு ஒண்ணு முரண்பாடா இருந்துச்சு. ஒரு பைபிள்ல இருக்கிற வசனம் இன்னொரு பைபிள்ல வேற மாதிரி இருக்கும். ஒரு பைபிள்ல இருக்கிற சில வசனங்கள் இன்னொரு பைபிள்ல இருக்கவே இருக்காது. இது ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டாக்குனுச்சு. அதனால இங்கிலாந்து அரசன் ஆறாம் ஜேம்ஸோட கட்டளைக்கு இணங்கி அன்றைய புராட்டஸ்டன்ட் அறிஞர்கள் ஒன்று கூடி தங்களுக்கு கிடைச்சதிலேயே சுத்தமான கைப்பிரதிகளை கொண்டு ஒரு பைபிளை உருவாக்குனாங்க. அதுதான் KJV Bible.
கிபி 900ங்கள்ல எழுதப்பட்ட எபிரேய கைப்பிரதிகள்ல இருந்து பழைய ஏற்பாட்டையும், கிபி 1500களில் உருவாக்கப்பட்ட ஒரு கிரேக்க புதிய ஏற்பாட்டையும் அப்படியே காப்பி எடுத்து இந்த கேஜேவி பைபிளை உருவாக்குனாங்க. அடுத்த 200 வருஷங்களுக்கு பெருசா எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடுனுச்சு. ஆனா காலப்போக்கில் இன்னும் பழமையான தூய்மையான கைப்பிரதிகள் கிடைக்க ஆரம்பிச்சது. அவைகளை ஒன்னோட ஒன்று ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த கேஜேவி பைபிள்ல இருக்கிற ஒரு 50-60 வசனங்கள் அந்த பழமையான பைபிள்கள்ல இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. இவைகளெல்லாம் பிற்கால மனிதர்களால பைபிளுக்குள்ள சொருகப்பட்டிருக்கணும்னு சொல்லி தூய்மையான கலப்படமில்லாத பைபிள்களை உருவாக்க ப்ராடஸ்டன்ட் அறிஞர்கள் முடிவெடுத்தாங்க. அப்படி உருவாக்கப்பட்டவை தான் இந்த NIV, NRSV, ESV போன்ற பைபிள்கள்லாம். கேஜேவியிலும் ப்ராடஸ்டன்ட்டுகளின் பரிசுத்த வேதாகமத்திலும் இருக்கிற ஒரு 50-60 வசனங்களை இந்த புதிய பைபிள்களில் தேடுனா நீங்க ஏமாந்து தான் போவீங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஸ்கிரீன்ல வர்ற இந்த வசனங்களை எல்லாம் இந்த புதிய பைபிள்களை நீங்களே தேடி பாருங்க. அந்த வசனங்களை எல்லாம் தூக்கிட்டு அடுத்து வர்ற வசனங்களுக்கு பழைய நம்பரையே கொடுத்து அச்சடிச்சிருப்பாங்க. வசனங்களோட நம்பர்களை மாத்தாம வச்சிருக்கிறதால இப்படி எவ்வளவு வசனங்கள் மிஸ் ஆகுதுன்னு நிறைய பேருக்கு சட்டுன்னு புரியறதில்லை. இதுதான் ப்ராட்டஸ்டன்ட்டுகளுடைய பைபிள்கள் அவங்க கைக்கு வந்து சேர்ந்த வரலாறு. இப்ப நான் திரும்பவும் அதே கேள்வியை கேட்கிறேன். பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னு ஓயாம ஒப்பாரி வைக்கிறீங்களே, உங்க கைகளில் இருக்கிற பைபிள்கள்ல எந்த பைபிள் முழுக்க முழுக்க இறைவனால் அருளப்பட்ட பிழையற்ற வேதம்? கேஜேவியை போல எந்த ஆராய்ச்சியும் பண்ணாம கிடைச்சதை வச்சு அச்சடிக்கப்பட்ட பழைய பைபிள்களா? இல்ல அவைகள்ல இருந்து 50-60 வசனங்களை தூக்கிட்டு அவைகள்லாம் இடைச்செருகல்னு சொல்ற நவீன பைபிள்களா? இவைகள்ல எது தேவனுடைய வார்த்தை? கேஜேவி தான் இறைவனுடைய வார்த்தைன்னு சொல்வீங்கன்னா அதுல இருக்கிற 50-60 வசனங்கள் பிற்கால மனிதர்களோட கலப்படம்னு உங்க பைபிள்களை உருவாக்குகிற அறிஞர்களே சொல்றாங்களே, அவங்கெல்லாம் முட்டாள்களா? இல்ல NIV போன்ற சுத்திகரிக்கப்பட்ட பைபிள்கள் தான் இறைவார்த்தைன்னு சொல்வீங்கன்னா எதிர்காலத்துல வர்ற பைபிள்கள் இன்னும் 10-20 வசனங்களை இதே மாதிரி தூக்கி எறியாதுன்னு என்ன நிச்சயம்? அன்னைக்கு அந்த பைபிள்களை தான் பிழையற்ற வேதம்னு சொல்வீங்களா? இல்ல இல்ல, இந்த வசனங்கள் எதுவுமே முக்கியமான வசனங்கள் இல்லை, இந்த வசனங்கள் நீக்கப்பட்டதால பைபிளுடைய அடிப்படையான போதனைகள் எதுவுமே மாறாது அப்படின்னு சில மேதாவிகள் சமாளிக்க நினைக்கலாம். ஆனா நான் கேட்கிறேன், நீங்க வாங்குற ஒரு சொத்தோட பத்திரத்துல ஒரே ஒரு வாக்கியம் விடுபட்டிருந்தாலோ அல்லது பிழையா இருந்தாலோ ஒரே ஒரு வாக்கியம் தானே, போனா போட்டுன்னு விட்டுருவீங்களா? வெறும் சொத்து பத்திரத்துல ஒரே ஒரு வார்த்தை பிழையா இருந்தா கூட ஏத்துக்காத நீங்க பைபிளோட 50-60 வசனங்கள்ல இருக்கிற வில்லங்கத்தை பெருசில்லைன்னு சொல்வீங்கன்னா பைபிளோட ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்கு உயிராக்கும்னு மூச்சுக்கு 3 தரம் கூவுறீங்களே.
அத்தனையும் நடிப்பா?
நீ பேதுருவாக இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன்கிற வசனத்தை வச்சு கத்தோலிக்கர்கள் வாதாடும் போது கிரேக்க மொழிபெயர்ப்புல பேதுருங்கிற இடத்துல பெட்ரோஸ்ங்கிற வார்த்தை இருக்கு, ஆனா கல்லுங்கிற இடத்துல பெட்ராங்கிற வார்த்தை தான் இருக்கு. ஆகையால ஆண்டவர் பேதுரு மேலதான் சபையை கட்டுனார்னு சொல்றது தப்பு அப்படின்னு வாதாடுறீங்க. ஒரே ஒரு வார்த்தையோட உச்சரிப்புல இருக்கிற வித்தியாசத்தை வச்சுக்கிட்டு இவ்வளவு மல்லு கட்டுற நீங்க 50-60 வசனங்களே முக்கியம் இல்லைன்னு சொல்வீங்கன்னா அது எந்த ஒரு நியாயம்? அப்ப எவ்வளவு முக்குனாலும் ஒரு ப்ராடஸ்டன்டால இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு எதையும் கைகாட்ட முடியாதுங்கிறது தெளிவா விளங்குது. ஏன்னா நமக்கு மேல இருக்கிற ஒரு அதிகாரம் இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு சொல்லாத வரைக்கும் எந்த பைபிளையும் இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு நம்மால தீர்மானமா சொல்லவே முடியாது. புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு இருக்கிற இதே பிரச்சனை கிபி 300கள் வரைக்கும் மொத்த கிறிஸ்தவ உலகத்துக்கும் இருந்தது. அந்த நேரத்துல கத்தோலிக்க தலைமை தலையிட்டு இதுதான் கர்த்தருடைய வார்த்தைன்னு ஒரு பைபிளை பிரகடனம் செஞ்சது. நமக்கு மேல இருக்கிற ஒரு அதிகாரம் தான் இந்த முடிவை சொல்ல முடியுங்கிற பகுத்தறிவு அன்றைய கிறிஸ்தவர்களுக்கு இருந்ததால மொத்த கிறிஸ்தவ உலகமும் அந்த பைபிளை இறைவார்த்தைன்னு ஏத்துக்குச்சு. அதன் மூலமா இன்னைக்கு ப்ராடஸ்டன்ட்டுகளுக்கு இருக்கிற இதே சிக்கல்ல இருந்து மொத்த கிறிஸ்தவ உலகமும் வெளியே வந்துச்சு. அந்த வகையில பார்த்தா ஏற்கனவே தீர்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை திரும்பவும் உருவாக்கிக்கிட்ட பித்துக்குளிகள் தான் ப்ராடஸ்டன்ட்டுகள். உண்மைதான், கத்தோலிக்க சபை இறைவார்த்தைன்னு சொன்ன பைபிள்லையும் இதே 50-60 வசனங்கள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இந்த வசனங்கள் எப்படி வந்துச்சுங்கிறது ஒரு கத்தோலிக்கனுக்கு விஷயமே இல்லை. ஏன்னா எப்படி இந்த 50-60 வசனங்கள் எங்கிருந்து வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாதோ, அதே போல சுவிசேஷங்களும் நிருபங்களும் கூட எங்கிருந்து வந்துச்சுன்னு அவனுக்கு தெரியாது. ஆனா அவைகளையெல்லாம் கத்தோலிக்க சபை சொன்னதாலேயே இறைவார்த்தை நம்புறவன் இந்த 50-60 வசனங்களை மட்டும் நம்பாம இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்கு? எல்லாத்துக்கும் மேல ஒரு கத்தோலிக்கனுக்கு பைபிள் ஒன்றும் சட்ட புத்தகம் இல்லையே, பிறகு அதுல என்ன இருந்தா அவனுக்கு என்ன? கத்தோலிக்கத்தை தூக்கி எறிஞ்சிட்டா எது பைபிள்னே சொல்ல முடியாத ப்ராடஸ்டன்ட்டுகள் பைபிள் தான் கிறிஸ்தவத்துக்கு சட்ட புத்தகம்னு கூவுறதும் பைத்தியகாரத்தனம். கத்தோலிக்க பைபிளை ஏத்துக்கிட்டா அதை வச்சே கத்தோலிக்கத்தை கள்ளமதம்னு சொல்றதும் நுனிக்கிளையில அமர்ந்து அடிக்கிளையை வெட்டுகிற ஒரு பைத்தியகாரத்தனம். மொத்தத்துல எந்த கோணத்துல பார்த்தாலும் ப்ராடஸ்டன்டிசம் ஒரு பைத்திய மதம் தாங்கிறத மறுக்கவே முடியாது. அப்படின்னா மதத்தின் விஷயத்துல பைத்தியம் பிடிச்ச ஒருத்தனாலதான் ப்ராடஸ்டண்டா இருக்க முடியும்னு நான் சொன்னது நியாயம்தானே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னுடைய இறையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. Thank you.